அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு கோயில்களுக்கும் வீட்டில் பூஜைகள்லையும் நம்ம செலுத்தக்கூடிய காணிக்கை எந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றினது. நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு காலகட்டத்தில் கோயிலுக்கு வேண்டுதல் மூலியமாவோ இல்லையானா ஏதோ ஒரு சந்தோஷத்தினுடைய பகிர்வாகவோ ஏதோ ஒரு சந்தோஷத்தினுடைய வெளிப்பாடாக கடவுள்கிட்ட நம்மளுடைய பக்தியை காணிக்கையாக தெரிவிக்கிறதுக்காக ஏதோ ஒரு பொருள் மூலயமா நம்மளுடைய பக்தியை காணிக்கையாக செலுத்துகிறோம். பொதுவாகவே அந்த பொருள் பார்த்தோம்னா இன்னைத்த காலகட்டத்தில் எல்லாருமே கடையில் தான் வாங்கி தரோம். குறிப்பாக ஒரு கோயிலில் தீபத்துக்கு எண்ணெயோ நெய்யோ வழங்குறதுலேருந்து அந்த கோயிலில் இருக்கிற சிலாமூர்த்திக்கு ஒரு துணிமணி எடுத்து கொடுக்கறதாகட்டும், இல்லைன்னா அங்கே இருக்கிற பக்தர்களுக்கு பிரசாதம் விநியோகிக்கிறது ஆகட்டும், எல்லாமே நம்ம வெளியில தான் கூடுமான வரையும் இன்னைக்கு வாங்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கோம். அது நம்ம ஒத்துக்க தான் வேணும். அதில் நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னா, போய் வாங்குற இடத்துல கோயிலுக்கு அப்படின்னு சொல்லாமல் வாங்குறது உத்தமங்கிறது என்னுடைய அனுபவமாக இருக்குது. ஏன்னா அவங்க ஒரு கடையில் வியாபாரம் பண்ணுறாங்க, பலதரப்பட்ட மக்கள் வர்றாங்க. பொதுவாகவே பெரும்பான்மையோர் எப்படி கேட்குறாங்களோ அதை கொடுக்கறது தான் பொதுவாகவே எந்த ஒரு வணிகர்களுடைய வணிக தர்மமாகவே இருக்கும். ஏன்னா அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை கொடுக்கறது தான் வணிகர்களுடைய தர்மம். அதனால் பெரும்பாலானவங்க வர்றவங்க எல்லாருமே எப்படி கேட்பாங்கன்னா, கோயிலுக்குங்க விலை கொஞ்சம் கம்மியாக கொடுங்க, பார்த்து கொடுங்க, அந்த மாதிரி கேட்குறவங்க ரொம்ப அதிகம். அதை கூட்டத்தில் இருக்கும்போது கோயிலுக்குங்க அப்படின்னு மட்டும் சொல்லுவாங்க. தனிப்பட்டையில் இருக்கும்போது இதை முழுமையாக, அதாவது கோயிலுக்குங்க விலை கம்மியாகவே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால் கூட்டத்தை பொறுத்து கடையில் நம்ம போய் நிற்கிறப்போ, நம்ம ஒரு உயர்ந்த பொருளை கொடுக்கணும்னு நினச்சி போய் நிற்கிறப்பயுமே கோயிலுக்குங்க அப்படின்றதோட நிறுத்திக்கிட்டோம்னா அதை ஒரு சங்கேத குறியீடாக அவங்க நினச்சி விலை குறைவான பொருளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் தான் ரொம்ப ரொம்ப அதிகம். ஆகையினால நம்ம கோயிலுக்கு அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே சொல்லாமல் நம்ம வீட்டில் நமக்கு பெரியவங்களுக்கு கொடுக்கறதுக்கு என்ன மாதிரி ஒரு பொருளை வாங்குவோமோ, பெரியவங்களுக்கோ அல்லது பிரியமான குழந்தைக்கோ அல்லது வாழ்க்கை துணைக்கோ கணவனுக்கோ மனைவிக்கோ எப்படி எடுத்து தருவோமோ அந்த மாதிரி பொருளை நம்மளே பார்த்து தேர்ந்தெடுத்து வாங்குறது தான் கோயிலுக்கு நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய காணிக்கை. எவ்வளவு விலை அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, அதை தேர்ந்தெடுக்கிற இந்த விதம் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன்னா ஒரு துணி மட்டும் இல்லை, நான் முதல்லயே சொன்ன மாதிரி எண்ணெய் இதெல்லாமே பார்த்தோம்னா இன்றைக்கி எக்ஸ்பைரி டேட்டோட தான் எண்ணெய் எல்லாம் வருது. அந்த எக்ஸ்பைரி டேட்டு தாண்டி போகிறத விற்க முடியாது. அப்போ கோயிலுக்கு விளக்கேற்றுறதுக்கு தானே அப்படிங்கிற ஒரு சில எண்ணம் இருக்கும். அதே மாதிரி இப்போ வீட்டிலையுமே எந்த பொருளை நம்மளுடைய சமையலுக்கோ நம்மளுடைய அன்றாட உபயோகத்துக்கோ பயன்படுத்த முடியாத எதையுமே கோயில் பூஜையில் கலந்துக்காமல் இருக்கிறது. அதாவது இப்போ ஒரு எண்ணெய், நான் முதல்லயே சொன்ன மாதிரி எண்ணெயோ நெய்யோ எக்ஸ்பைரி டேட் ஆயிடுச்சு அப்படின்னா அதை குப்பையிலையோ இல்லையானா செடியெல்லாம் அதை எடுத்துக்கும் அப்படின்னா செடிக்கோ அந்தந்த பொருளுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ண முடியுமோ பண்ணிடுறதான் பரவாயில்ல. அதை பூஜையில் விளக்கேற்றுறதுக்கு அல்லது ஹோமத்தில் இடுறதுக்கு அந்த மாதிரி பயன்படுத்தாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இது எல்லாமே கடவுளுக்காக மட்டும் இல்லை, நம்மளுடைய எண்ணங்கள் நம்மளுடைய வாழ்க்கை தரம் உயர்றதுக்காக தான். நம்ம சிறு வயசுல படிச்சிருப்போம், நம்மளுடைய எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய மேம்பாடு இருக்கும் அப்படிங்கிறது. ஆகையால நம்ம என்ன மாதிரி பொருளை கொடுக்குறோம் அப்படிங்கிறத நம்ம தான் முடிவு பண்ண போகிறோம். இது போதும், இது நான் பயன்படுத்த மாட்டேன், ஆனால் இது போதும், பூஜைக்கு தானே, இதை யாரும் சாப்பிட போகிறது இல்லைல்ல அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம். உதாரணத்துக்கு இப்போ தீபத்தில் எண்ணெய் விடுறோம் அப்படின்னா அந்த எண்ணெய் எரியறது மூலயமா அது காற்றுல தான் பரவ போகுது. அந்த காற்றுல பரவுறத நம்மளும் சுவாசிக்க போகிறோம். அதே போல தான் நம்ம பயன்படுத்துகிற ஒவ்வொரு பொருளுமே, கோயில்லையாகட்டும் வீட்டிலையாகட்டும் பூஜைகளில் ஒவ்வொன்றுத்துலேயும் பயன்படுத்துகிற பொருள் இது மாதிரி நமக்கே தெரியாமல் நம்மக்கிட்ட மட்டும்தான் திரும்பி வருது. இந்த திரும்பி வருதுங்கிற எண்ணத்துக்காக மட்டும் இப்படி பண்ண வேண்டாம். இது உண்மையிலேயே நம்ம கடவுள்கிட்ட நம்மளுடைய எண்ணங்களையும் பக்தியும் வெளிப்படுத்துறதுக்கான மிகச்சிறந்த ஒரு வழியாக நம்ம காணிக்கையை பயன்படுத்துகிறோங்கிறப்போ, ஏன்னா ஏதோ ஒன்று கொடுக்கறதன் மூலயமா நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது அப்படிங்கிறப்ப நம்ம ஒரு பொருளை தரோம். அந்த கொடுக்கக்கூடிய பொருளினுடைய தரத்தை நம்ம தனிப்பட்ட முறையில் நம்ம எந்த அளவு தரமாக பயன்படுத்துவோமோ அதே தரத்தில் முடிஞ்சால் அதை விட ஒரு தரம் மேம்பட்டதாக காணிக்கையாக செலுத்துறது நம்ம எல்லோருக்குமே நல்லது. மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம்.